அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது. அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல இறைவனின் அன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது பங்கிட்டு வாழ கற்றுக்கொள். இன்றைக்கு நம்மிடத்திலே இல்லாத ஒரு குணம் என்று சொன்னால், நமக்கு பிடிச்சதை அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாழ்வது அப்படிங்கிற பழக்கம் பெரும்பான்மையாக இன்னைக்கு குறைந்து விட்டன. அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். இங்கே இந்த வசனம் இறக்குகிறது, உங்களுக்கு விருப்பமான ஒன்றை பிறருக்கு நீங்கள் கொடுத்து வாழ்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான ஒரு சாக்லேட் இருக்குது, நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாக்லேட்டாக இருக்குது, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறோம். அந்த பிள்ளைங்களோட இன்னொரு பிள்ளை சேரும் பொழுது நம்ம என்ன செய்யணும், உனக்கு பிடிச்ச சாக்லேட்டுமா அந்த பிள்ளைக்கும் கொஞ்சம் நீங்கள் பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லணும். இல்லை இல்லை நீ மட்டும் சாப்பிட்றணும், யாருக்கும் கொடுத்துடக்கூடாது, அது கெட்ட பழக்கம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, ஹைபர் என்கிற ஒரு போரினுடைய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் கடுமையான வறட்சி, பசிக்கும் நேரத்திலே உண்பதற்கு உணவில்லாமல் சிரமப்படுகிற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஒரு சஹாபாக்களும் தன்னுடைய பசியை மறைப்பதற்காக வயிற்று பகுதியில் கல்லை வச்சு கட்டிக்கிடுவாங்க. ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல ஒரு உபதேசம் செய்திருக்கிறாங்க. உங்களிடத்துல ஏதாவது சாப்பிடுவதற்கு ஒரு பொருள் கிடைச்சா அதை நீங்கள் பங்கிட்டு கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்க, அதுதான் நன்மையாக இருக்கும், அதில் ஒரு பரக்கத்து இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்க. அந்த போருடைய சமயத்தில் அப்பாஸ் இப்னு ஜபர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த போரில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு ஆட்டிறைச்சி செய்யப்பட்டு அவங்களிடத்துல கிடைக்கிறது. பசி, கடுமையான பசி, சாப்பிடுவதற்கே வழி இல்லாத ஒரு சமயத்தில் நமக்கு ஒரு ஆட்டிறைச்சி சமையல் செய்யப்பட்டு டேஸ்டான முறையில் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதை சாப்பிட்டு நம்ம பசியை போக்கிடணும் அப்படின்னு யதார்த்தமாக ஒரு மனுஷனுக்கு சிந்தனை வரத்தான் செய்யும். என்ன பசி அல்லவா, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு வழி அல்லவா அது.
3 நாட்களாக தொடர்ந்து சாப்பிடாமலோ குடிக்காமலோ இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு திடீரென்று தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு தண்ணீர் கிடைக்கிறது, அல்லது பசித்த நேரத்துல ஒருவனுக்கு உணவு கிடைக்கிறது என்று சொன்னா நம்ம பசியை முதன்மையாக போக்கிக் கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் தானே வரும். அந்த நேரத்துல அப்பாஸ் இப்னு ஜபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அந்த ஆட்டிறைச்சியினுடைய அந்த துண்டு கிடைச்ச உடனே நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும் பொழுது நபி அவர்கள் பின்னாடி இருந்து பார்த்துட்டாங்க. பின்னாடி இருந்து பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க பார்த்துட்டு எந்த விதமான ரியாக்ஷனும் காமிக்காம அப்படியே போயிட்டாங்க. ஒன்று பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்து சாப்பிடுன்னு சொல்லியிருக்கணும், அல்லது பசிக்குதுன்னா நீயே சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லலை. அவருடைய மனசுல நமக்கு பசிக்குது நம்ம சாப்பிட்றலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்குது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து எந்த விதமான ரியாக்ஷனும் காமிக்காம போயிட்டாங்களே, அப்ப நபி அவர்கள் நம்ம மேல கோபிச்சுட்டு போயிட்டாங்களோன்னு சொல்லிட்டு இவர் சாப்பிடலை. சாப்பிடாம நபி அவர்களுடைய இருப்பிடத்தை நோக்கி வேகமா போறாரு. யா ரசூலுல்லாஹ், கடுமையான பசி, கடுமையான தாகம், வயிற்றுல கல்லை கட்டிட்டு இருக்கிறோம், அதனால சாப்பிடலான்னு நினைச்சேன், ஆனா நீங்க வந்துட்டீங்க யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய பார்வை என்னை அமைதியாக்கி விட்டன யா ரசூலுல்லாஹ், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஏற்கனவே உங்களிடத்தில் நான் உபதேசம் செய்திருந்தேன் அல்லவா, பசி நேரத்துல ஏதாவது உணவுப் பொருள் கிடைச்சா நீங்க பங்கிட்டு சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு பரக்கத்து ஏற்படும் என்று சொன்னா அல்லவா அப்படின்னு சொன்ன உடனே, ஆம் யா ரசூலுல்லாஹ், நான் இனிமேல் அப்படி செஞ்சுக்கிறேன்னு சொல்லி அவர் அடுக்கடுத்து பங்கிட்டு கொடுத்து சஹாபாக்களுக்கு கொடுத்துட்டு தான் அவருக்கு சாப்பிட்டதாக நம்ம வரலாற்றில் பார்க்க முடிகிறது. இப்போ அருமையான பெருமக்களை இங்கே நாம் யோசிக்கணும். நம்முடைய வீட்டில் 2 பிள்ளைகளோ 3 பிள்ளைகளோ இருந்தார்கள் என்று சொன்னால் முதன்மையாக இருக்கக்கூடிய பெரிய பிள்ளைக்கு என்னத்தை வாங்கி கொடுக்கிறோமோ அதே பொருளை தான் நமது பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும். பெரிய பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் சின்ன பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் வாங்கி கொடுத்துடக்கூடாது. நாம் சரியான முறையிலே பங்கிட்டு சரியான முறையிலே வாங்கி கொடுக்கும் பொருளை கொடுத்தோம் என்று சொன்னால் தான் நாம் பரக்கத்தை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீடுகளிலேயே மாற்றத்தை ஏற்படுத்தினோம் என்று சொன்னால் அது பரக்கத் பொருந்தியதாக இருக்காது. இது மட்டும் இல்லை, நமக்கு பிடிச்ச உணவு, நமக்கு பிடித்த மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் சக மனிதர்களுக்கும் அது பயன்பெறும் வகையில நாம் பயன்பெற செய்துவிட்டு நாம் அனுபவித்தோம் என்று சொன்னால் இறைவன் அந்த பொருள் மீது இன்னும் அதிகமாக பரக்கத்தை ஏற்படுத்தி தருகிறான். அதிலே அல்லாஹ் அருள் வளத்தை ஏற்படுத்தி தருகிறான். இந்த விஷயத்தை பிறருக்கு கொடுத்து உதவணும் அப்படிங்கிற எண்ணத்தை நாமும் கற்றுக்கொள்ளணும், நமது பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுக்கணும். அப்படி கற்றுக் கொடுத்து வாழ்கிற பொழுது அதில் நாம் மிகப்பெரிய ஒரு அருள் வளங்களையும் பரக்காத்துகளையும் பார்க்க முடியும். அத்தகைய பரக்காத்துகளை அனுபவித்து வாழ்கிற நன்மக்களில் நம்மையும் சேர்த்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.